வணக்கம், ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீர் தோடா மாவட்டத்தில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் ஐந்து வீரர்கள் வீரமரணம் அடைந்துள்ளனர். தமிழகத்திற்கு உரிய காவிரி நீரை பெறுவதற்காக உச்சநீதிமன்றத்தை நாட அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக முன்னாள் அமைச்சர் திரு எம் ஆர் விஜயபாஸ்கர் நில அபகரிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவை மாவட்டம் பில்லூர் அணை நிரம்பியதால் பவானி ஆற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹூஸ்டனில் நடைபெறும் உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் பட்ட ஆடவர் அரையிறுதிக்கு இந்தியாவின் ஷௌரியா பாவா முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீர் தோடா மாவட்டத்தில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையேயான கடும் சண்டையில் ஐந்து பாதுகாப்பு படை வீரர்கள் தீவிரவாதிகளின் துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியாகி வீரமரணம் அடைந்துள்ளனர். ராஷ்டிரிய ரைபிள் படையினரும் ஜம்மு காஷ்மீர் காவல் படையினரும் இணைந்து மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த சம்பவம் நேரிட்டது. நாட்டிற்காக இன்னுயிர் ஈந்த வீரர்களின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்தினருடன் தேசம் துணை நிற்பதாக கூறியுள்ளார். தீவிரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் பயங்கரவாதத்தை வேரோடு களைந்து அப்பகுதியில் அமைதியை நிலைநாட்டும் முயற்சியில் இந்திய ராணுவப்படை வீரர்கள் முனைப்புடன் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா துவேதி உயிரிழந்த வீரர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். காவிரி நீர் பிரச்சனையில் தமிழகத்திற்கு உரிய நீரை பெற உச்சநீதிமன்றத்தை அணுக சென்னையில் இன்று நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. காவிரி விவகாரம் தொடர்பாக சென்னையில் இன்று நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பின்னர் பேசிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு தண்ணீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டிக்கும் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இவ்விவகாரத்தில் அரசு மேற்கொள்ள வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டிற்கு காவேரி நீரை தர முடியாது என்று மறுத்துள்ள கர்நாடக அரசிற்கு இந்த அனைத்து கட்சி சட்டமன்ற கட்சி கூட்டம் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பு மற்றும் மாண்புமிகு உச்சநீதிமன்ற ஆணையின்படி தமிழ்நாட்டிற்கு காவேரி நீரை உடனடியாக விடுவித்தாக கர்நாடக அரசுக்கு ஆணையிடுமாறு காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தினை இந்த அனைத்து சட்டமன்ற கட்சி கூட்டம் வலியுறுத்துகிறது.
தமிழ்நாட்டில் உயர்கல்வித்துறை சார்பில் திருச்சி, புதுக்கோட்டை, நாமக்கல், கோவை மாவட்டங்களில் ஐம்பத்தி இரண்டு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் அரசு கல்லூரிகளில் கட்டப்பட்ட புதிய கட்டடங்களையும் முதலமைச்சர் காணொலி மூலம் இன்று திறந்து வைத்தார். தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சி கழகத்தின் சார்பில் சிறந்த கைவினை பொக்கிஷம் விருதுகள் மற்றும் பூம்புகார் விருதுகளை பதினெட்டு பேருக்கு முதலமைச்சர் வழங்கியுள்ளார். தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி ஐந்து நாள் பயணமாக டெல்லி சென்றுள்ளார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று சந்தித்து அவர் பேசியுள்ளார். பிரதமருடனான தமது சந்திப்பு குறித்து மகிழ்ச்சி வெளியிட்டுள்ள அவர், தமிழக மக்களுக்கான சேவை மற்றும் தொலைநோக்கு திட்டங்களில் பிரதமர் தமது அக்கறையை வெளிப்படுத்தியதாக தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இன்று மொரீஷியஸ் செல்கிறார். அந்நாட்டு பிரதமர் பிரவீன் ஜக்நாத்துடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதோடு அந்நாட்டின் உயர் அதிகாரிகளையும் சந்தித்து பேசுகிறார். காவல் நிலையங்கள் மற்றும் காவல்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இடங்களில் சாட்சிகளை விசாரிப்பது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று மத்திய அரசு மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளது. மத்திய உள்துறை செயலர் திரு அஜய் பல்லா மாநில தலைமைச் செயலர்களுக்கு இது தொடர்பாக எழுதிய கடிதத்தில் சாட்சிகளை காணொலி மூலம் விசாரிக்க ஒரு குறிப்பிட்ட இடம் கண்டறியப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். புதிய குற்றவியல் சட்டமான பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அமைப்பின் கீழ் இது அவசியமாகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. மில்வாக்கில் நேற்று நடைபெற்ற வாக்கெடுப்பில் அவர் பெரும்பான்மை வாக்குகளை பெற்றதை அடுத்து குடியரசுக் கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக திரு ட்ரம்ப் அறிவிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற திரு ட்ரம்ப் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தோல்வியடைந்த நிலையில் மூன்றாவது முறையாக மீண்டும் தேர்தலில் போட்டியிடுகிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலங்களை போலி ஆவணங்கள் மூலம் அபகரிப்பு செய்ததாக கூறப்படும் புகாரில் முன்னாள் அமைச்சர் திரு எம் ஆர் விஜயபாஸ்கர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். சிபிசிஐடி காவல்துறையினர் கேரளத்தில் அவரை கைது செய்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய அவரது உறவினர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இருவரும் கரூருக்கு விரைவில் அழைத்து வரப்படுவார்கள் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தமிழக அரசு போக்குவரத்து கழகத்திற்கு விரைவில் ஏழாயிரம் புதிய பேருந்துகள் வாங்கப்படும் என்று மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் கூறியுள்ளார். விருதுநகரில் இருபத்தைந்து புதிய பேருந்துகளின் சேவையை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், மாநிலத்தின் அனைத்து கிராமங்களுக்கும் பேருந்துகள் இயக்கப்படுவதாக எடுத்துரைத்தார். இந்த வாரத்திற்குள் முன்னூறு புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் நிதி இழப்பை ஈடு செய்யவே மின் கட்டண உயர்வு கடந்த ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்ததாக மின் வாரியம் விளக்கம் அளித்துள்ளது. சென்னையில் இன்று மின்வாரியம் வெளியிட்ட அறிக்கையில் வீட்டு மின் இணைப்புகளுக்கு நூறு யூனிட் இலவச மின்சாரம் மற்றும் குடிசை இணைப்புகளுக்கு இலவச மின்சாரம் தொடர்ந்து வழங்கப்படுவதாக கூறியுள்ளது. மாநிலத்தில் இரண்டு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் வீடு மற்றும் குடிசை மின் நுகர்வோரில் ஒரு கோடி நுகர்வோருக்கு மின் கட்டண உயர்வு இல்லை என்றும் தெரிவித்துள்ளது. விவசாயம், கைத்தறி, விசைத்தறி, வழிபாட்டு தலங்கள், தாழ்வழுத்த தொழிற்சாலைகளுக்கு வழங்கப்படும் மின் மானியம் தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு மாதங்களுக்கு இருநூறு யூனிட் வரை பயன்படுத்தும் வீட்டு மின் நுகர்வோருக்கு மாதம் ஒன்றுக்கு அதிகபட்சம் ஐந்து ரூபாய் மட்டுமே உயர்த்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. இளநிலை மருத்துவ நுழைவுத் தேர்விற்கான நீட் கேள்வித்தாள் கசிவு தொடர்பாக மேலும் ஒருவரை மத்திய புலனாய்வுத்துறை ஜார்க்கண்ட் மாநிலம் அசாரிபாகில் இன்று கைது செய்துள்ளது. இவரிடமிருந்து முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக இதுவரை அசாரிபாகிலிருந்து ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோவை மாவட்டம் பில்லூர் அணை தொடர் மழை காரணமாக முழு கொள்ளளவை எட்டியதால் பாதுகாப்பு கருதி பதினான்காயிரம் கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணை தனது முழு கொள்ளளவான நூறு அடியில் தொண்ணூத்தி ஏழு அடி வரை தண்ணீர் நிரம்பியுள்ளது. இதனையடுத்து அணையின் பாதுகாப்பு கருதி நான்கு மதகுகள் வழியாக இன்று அதிகாலை பவானி ஆற்றில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. பவானி ஆற்றில் தற்பொழுது தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதால் நெல்லித்துறை, மேட்டுப்பாளையம், ஓடந்துறை, சிறுமுகை, வச்சினம்பாளையம், ஆலங்கொம்பு உள்ளிட்ட ஆற்றின் கரையோரம் வசிக்கக்கூடிய மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து ஹரிஹரன்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. குற்றால அருவி பகுதிகளில் உள்ள காட்டாறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி அருவியில் குளிக்க இரண்டாவது நாளாக இன்றும் தடை நீடிக்கின்றது. நீலகிரி அவலாஞ்சி பகுதியில் கனமழை காரணமாக அணைகள் வேகமாக நிரம்பி வருவதால் அவலாஞ்சி சூழல் சுற்றுலா மையம் இன்றும் நாளையும் மூடப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. இந்நிலையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் இருந்து காவிரி ஆற்றில் வினாடிக்கு சுமார் இருபத்தி மூன்றாயிரம் கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு சுமார் பத்தொன்பதாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. பாதுகாப்பு கருதி தருமபுரி மாவட்ட நிர்வாகம் பரிசல் இயக்க தடை விதித்துள்ளது. இரவு நேரங்களில் ஆற்றை கடக்கவோ தடை விதிப்பதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
மேட்டூர் அணைக்கும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. திண்டுக்கல் வத்தலகுண்டு சந்தையில் வாழைத்தார் விலை கணிசமாக உயர்ந்துள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
திண்டுக்கல், தேனி, கரூர் மாவட்டங்களில் சாகுபடி செய்யப்படும் வாழைத்தார்கள் விற்பனைக்காக வத்தலகுண்டு வாழைக்காய் சந்தைக்கு கொண்டு வரப்படுவது வழக்கம். கடந்த மாதங்களில் பெய்த தொடர் மழை காரணமாக விளைச்சலில் சரிவு ஏற்பட்டதால் குறைவான வாழைத்தார்களை விவசாயிகள் சந்தைக்கு கொண்டு வந்தனர். இருப்பினும் வரும் ஆடி மாத விசேஷ காலம் என்பதால் கொண்டுவரப்பட்ட வாழைத்தார்களுக்கு நல்ல விலை கிடைத்தது. செவ்வாழை ஒரு தார் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் வரையிலும் விற்பனையானது. வாழைத்தார்களுக்கு நல்ல விலை கிடைத்திருப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
அமெரிக்காவின் ஹூஸ்டனில் நடைபெறும் உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் பட்ட ஆடவர் அரையிறுதிக்கு இந்தியாவின் ஷௌர்யா பாவா முன்னேறியுள்ளார். ஸ்வீடிஷ் ஓபன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் ஸ்வீடனின் எலியாஸை இன்று எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீர் தோடா மாவட்டத்தில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் ஐந்து வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். தமிழகத்திற்கு உரிய காவிரி நீரை பெறுவதற்காக உச்சநீதிமன்றத்தை நாட அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக முன்னாள் அமைச்சர் திரு எம் ஆர் விஜயபாஸ்கர் நில அபகரிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவை மாவட்டம் பில்லூர் அணை நிரம்பியதால் பவானி ஆற்று கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹூஸ்டனில் நடைபெறும் உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் பட்ட ஆடவர் அரையிறுதிக்கு இந்தியாவின் ஷௌரியா முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.